எல்லா பொருள்களையும் மளிகை கடைகளில், மொத்த மளிகை கடையில் வாங்கிக்கிடணும். செய்வீங்களா? காய்கறி எல்லாம் சந்தையில் போய் வாங்கணும். செலவை யோசித்து செலவு செய்யணும். இது தேவையா? இது நான் 4 தடவை ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னா ஒரு தடவை தான் ஹோட்டல் போகணும். மாதம் ஒரு ட்ரெஸ் எடுக்கக்கூடாது. கையில் கிடைக்கிற பணத்தை எல்லாம் போட்டு வைக்கணும். நாளைக்கு குழந்தைங்க படிப்புக்கு வேணும், திடீர்னு குழந்தைகள் பணம் கேட்பாங்கன்னு பத்திரப்படுத்தணும். செய்வீங்களா? அந்த மாதிரி பண்ணணும். கண்ணுக்கு நீங்கள் கோயிலுக்கு விளக்கு தீபம் போடுங்க. கடக லக்கணம் நித்திய கல்யாணி, நீங்கள் கோயில் தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. செய்வீங்களா? வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு போய் விளக்கு போடுங்க. சிவனுக்கு பிரதோஷந்தோறும் போய் விளக்கு போடுங்க. அம்பிகைக்கு பௌர்ணமி தோறும் விளக்கு போடுங்க. துர்க்கைக்கு செவ்வாயும் வெள்ளியும் விளக்கு போடுங்க. விளக்கு போட போட உங்கள் கண்ணொளி கிடைக்கும். அடடா, பேட்ரி லோன் வருது. விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் அரசு வேலை. அரசு வேலைக்கு நீங்கள் 10 17 18 2 20 2. அம்பிகைக்கு நீங்கள் பௌர்ணமி தோறும் நிவேதா வந்து 16 நெய் விளக்கு போட்டுக்கிட்டே வாங்க, அரசு வேலை கிடைக்கும். உங்கள் டேட்டு படிக்க அம்பிகை வாரா, தவறாமல் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அரசு வேலை கிடைச்சிரும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 5 10 19 19 20 27 27 3 30 36 39 40 41 4 1 5. ஆகுராஜாவை அங்குராஜா வந்து பெருமாளை பிடிக்கணும். துலா ராசி சித்திரை நட்சத்திரத்துக்கு நீங்கள் பெருமாளை புதன்கிழமை தோறும் போய் 3 நெய் தீபம் போட்டு வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல வழி கிடைக்கும். தவறாமல் செய்யணும். அங்குராஜா.
சனிக்கிழமை தோறும் கருடனை போய் வணங்கலாம். கருட சேவையாகி இறக்கி வச்சிருக்கிற கருடனை சுற்றி சுற்றி வந்து கும்பிட்டீங்கன்னா வாழ்க்கை ஒளி பெறும். நமக்கு அது தெரிகிறதில்லை. எல்லாம் அரசு வேலை தான் கேட்காங்க. நிவேதா சங்கர் சொல்லிட்டேனே. கடகராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம்மா. குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்த வருஷம் குரு வந்து கடகத்தில் அமரவே போகிறாரு. நல்ல நேரம், உங்களுக்கு காரியம்லாம் நல்லா நடக்கும். அமலா ராதாக்கு சொன்னனே, குடும்பம் ஒன்று சேர்றதுக்கு நீங்கள் பரமசிவர், பார்வதி, பிள்ளையார், முருகர் இருக்கிற படத்தை ஃபோட்டோ கடையில் வாங்கி கும்பிடுங்க. சுந்தரகாண்ட புஸ்தகத்தை புஸ்தக கடையில் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை செல்ஃபில் வச்சு கும்பிடுங்க, நல்லாகும். வாங்க வாங்க. ஞானசக்தி பீடம் கொஞ்ச நாளாக காணவே இல்லை. கதிர், ரொம்ப நன்றிப்பா கதிர். அக்ஷாந்த், கதிர் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து பரிகாரங்கள் சொல்கிறத சலிக்காமல் செய்யணும். நான் தான்.